பெரும் படையுடன் அதிமுகவில் உள்ள எம்எல்ஏக்கள் அனைவரும் தற்பொழுது சசிகலா வீட்டிற்கு செல்ல உள்ளதாக செய்திகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டால் மட்டும்தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ள முடியும். தற்பொழுது மிகப்பெரிய ஒரு இழப்பாக அதிமுகவிற்கு மாறியுள்ளது. நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் முடிவுகள் நாற்பது தொகுதிகளிலும் தோல்வியடைந்தாலும் எந்த ஒரு கவலையும் இல்லை. மீண்டும் மக்களுக்கு போராடுவதற்காக அதிமுக எப்பொழுதுமே தயாராக இருக்கும் என்றும் கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் சசிகலா வீட்டிற்கு அதிமுகவின் எம்எல்ஏக்கள் இருபத்தி ஐந்து நபர்கள் செல்ல உள்ளதாக செய்திகளும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் தற்பொழுது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய ஒரு வெற்றியை தழுவும். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதிமுக வெற்றியை தழுவாததோடு மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழப்பதற்கு அனைத்து வாய்ப்புகளும் இருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் சசிகலா அவர்களது சந்திப்பு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அதிமுகவிற்கு உண்டுமா எம்எல்ஏக்கள் மூலமாக என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் அதிமுகவில் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு சசிகலா அவர்களால் தான் அதிமுக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் அதிமுகவில் இருந்து பல்வேறு அமைச்சர்கள் திமுகவில் இணைந்ததற்கு சசிகலா அவர்களால் தான் அது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக திமுகவில் இணைந்ததற்கு மிக முக்கியமான காரணம் அதிமுகவில் அவர்கள் துரோகம் செய்தது மட்டுமல்ல, அதிமுகவில் அமைச்சர்களாக இருக்கும் பொழுது மக்களுக்கு சரியான நன்மை திட்டங்களை செய்யாதது காரணமாகத்தான் பல்வேறு பிரச்சனைகளில் மாட்டியதன் காரணமாகவும் சசிகலா அவர்கள் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களிடம் கூறியதற்கு பிறகு அவரை அதிமுகவிலிருந்து நீக்கினார்கள். மேலும் தற்பொழுது திமுகவின் அமைச்சர்களாகவும் தற்பொழுது பதவி வகித்து வருகிறார்கள். இதே சூழ்நிலை சசிகலா அவர்கள் இல்லாத அதிமுகவால் தான் பத்து தோல்விகள் ஏற்பட்டிருப்பதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சசிகலா அவர்களது பங்கு அதிமுகவில் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு தோல்வி அதிமுகவிற்கு வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு சசிகலா அவர்கள் பங்கு இருந்தால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றியடைய முடியும் என்ற தகவல்களையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது.